அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் குரானில் உள்ள ஒரு சூறாவை பற்றி பார்ப்போம். அஊது பில்லாஹி ஷமீல் அலி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று ஒருவர் காலையில் ஓதிவிட்டு சூரா ஹஸ்ரின் மூன்று வசனங்களை ஓதினால் அவருக்காக இறைவன் எழுபதாயிரம் வானவர்களை ஏற்பாடு செய்வான். அவருக்காக அவர்கள் மாலை வரை பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள் என்று. மேலும் அவர் அன்று இறந்துவிட்டால் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அந்த வசனங்களை நம்ம பார்ப்போம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹுவ ஆலிமுல் கைபி வ ஷஹாதத்தி ஹுவ ஹுவ ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹுவ அல் மலீக்குல் குத்தூசுஸ் சலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுபஹானல்லாஹி அம்மா யுஸ்ரிகுன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மாஃபி சமாவாத்தி வல்லர்லி வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இந்த வசனங்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் இதனுடைய பொருளை பற்றி நாம் பார்ப்போம். அல்லாஹுவை தவிர வேறொரு நாயன் இல்லை. அவன் ரகசியத்தையும் பரம ரகசியத்தையும் நன்கு அறிகின்றவன். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அந்த அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன்தான் மெய்யான அரசன், பரிசுத்தமானவன், சாந்தியும் சமாதானமும் அளிப்பவன், அபயம் அளிப்பவன், இரட்சகன், யாரையும் மிகைத்தவன், அடக்கி ஆள அடக்கி ஆள்பவன், பெருமைக்குரியவன். இவர்கள் கூறும் இணை துணைகளை விட்டும் அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். மேலும் அல்லாஹு தான் சிருஷ்டிகளை ஒழுங்கு செய்வோன், சிருஷ்டிகளின் ரூபத்தையும் அமைப்போன். அவனுக்கு அழகான பல திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும் அவனையே துதி செய்கின்றன. அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானமுடையவன். இவ்வாறு நம்ம இந்த ஆயத்தை நாம் ஓதினா எழுபதாயிரம் வானவர்கள் நமக்கு பாதுகாப்பு தருகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் சுவர்க்கம் வாஜிபாக சு சுவர்க்கம் நமக்கு கிடைக்க இந்த வசனங்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த வசனங்களை நாம் இரவிலோ அல்லது பகலிலோ ஓதி அன்றைய தினமே நாம் இறந்துவிட்டால் சொர்க்கம் வாஜிபு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஒரு மாபெரும் செல்வர் இப்ராஹிம் அல் கவ்வாஸ் ர ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக மக்கா நகர் நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். வழியில் இருட்டிவிடவே அங்கிருந்த பால் மண்டபம் ஒன்றில் அவ்விரவை கழித்துவிட்டு செல்வதற்காக நுழைந்தார். அங்கு ஒரு கொடிய வன விலங்கு படுத்திருப்பதைக் கண்டு அவர்கள் வெளியே வெ வெறு வெருண்டோடி வந்தார்கள். அப்பொழுது, இப்ராஹிமே அஞ்சாதீர், உம்மை எழுபத்தி ரெண்டாயிரம் வானவர்கள் காவல் புரிகின்றனர் என்று அசரீரி முழங்கியதை செவியுற்றார். உடனே அவர், ஏன், எதன் காரணமாக என்று வியப்புடன் அவர் கேட்டார். அதற்கு, நீர் காலையிலும் மாலையிலும் அவுது பில்லாஹி ஷமீல் அலீம் மினஷ் ஷைத்தானி ரஜீம் என்று மூன்று தடவை ஓதிவிட்டு சூரா ஹஸ்ரிலுள்ள இறுதி மூன்று வசனங்களை, அதாவது இந்த வசனங்களை ஓதி வந்ததால் இந்த பாக்கியம் உமக்கு கிடைத்தது என்று அந்த அசரீரி மூலம் அறிவிப்பு வந்தது. இவ்வாறு நாம் இந்த ஆயத்துக்களை வசனங்களை நாம் ஓதி வந்தால் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பதற்காக இவ்வளவு மலக்குமார்களை ஏற்பாடு செய்கிறான். நாம் இந்த வசனங்களை நாம் காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொள்ள அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.